உலகெங்கும் வாழும் devotee nation tamil நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி தமிழ் புத்தாண்டு ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி பலனை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். dhanusu rasi அன்பர்களுக்கு 2025ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு பலன்கள் என்ன மாதிரி இருக்குன்றதை பார்க்க போகிறோம். டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dhanusu ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் மூலம், பூராடம், உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம் கொண்டவர்கள் இந்த dhanusu rasi அன்பர்கள். இந்த dhanusu ராசிக்கு அன்பர்களுக்கு ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னா, ரொம்ப நேர்மையாக நியாயமாக இருக்கிறது. மற்றவங்க தப்பு செஞ்சாங்கன்றதுக்காக அவங்ககிட்ட சண்டை போடக்கூடியவர்கள், அதற்காக போராடக்கூடியவர்கள், மற்றவங்க ஒழுங்காக இல்லைன்னு சொல்லி அவங்கக்கிட்ட சண்டை போடக்கூடியவர்கள் இந்த dhanusu rasi அன்பர்கள். அந்த பிரச்சனை தான் உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான தோல்விகளுக்கு மிக மிக முக்கிய காரணமாக இருக்குது. நீங்கள் நேர்மையாக இருக்க தப்பு இல்லை, அதே மாதிரி மற்றவங்களும் இருக்குன்னு நினைக்கும் போது அங்கே ஆஃபீஸில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, குழந்தைங்கிட்ட பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகளை சந்தித்தவர்கள் dhanusu rasi அன்பர்கள். உங்களுக்கு நேரமும் சரியில்லை. 7.5 வருஷத்தில் பலவிதமான பிரச்சனைகளை சந்தித்தவர்கள் இந்த dhanusu rasi அன்பர்கள். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகிட்டே வரீங்க. அதில் மகுடம் சேர்க்கும் விதமாக இந்த 2025ஆம் ஆண்டு பெயர்ச்சி பலன்கள் இருக்க போகுது. காரணம் கேட்டிங்கன்னா, உங்கள் ராசியாதிபதி குரு பகவான் 7ஆம் இடம் சொல்லக்கூடிய சம சப்தமஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார் இந்த வருஷம். அப்போ அந்த குரு பகவான் உங்கள் ராசியாதிபதியே இருக்கிறதுனால 7ஆம் இடத்துல இருந்து உங்கள் ராசியை பார்ப்பது சிறப்பு. இந்த குரு பகவான் தான் தனக்காரகன் சொல்லுவோம். குரு பகவான் தான் சுப நிகழ்ச்சிகளுக்கான காரகர், மனசுக்கு சந்தோஷத்துக்கான காரகர்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் உங்கள் ராசியாதிபதியாகவும் இருக்கிறதுனால, அவர் 7ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆனதுனால உங்களை குடும்பத்தில் கண்டிப்பாக ஒரு மகிழ்ச்சியான சூழல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இந்த 2025ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் கண்டிப்பாக இருக்க போகுது. அதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக உங்களுடைய பொருளாதார முன்னேற்றம் உறுதியாக உண்டு. அந்த பொருளாதார முன்னேற்றம் எப்படி நடக்கும் அப்படின்னா, தொழிலில் நிறைய வாய்ப்புகள் வரும். தொழிலில் வாய்ப்புகள் இல்லாமல் கடன் மட்டுமே பட்டு பட்டு கஷ்டப்பட்டவர்கள் இந்த dhanusu rasi அன்பர்கள். அதுவும் முக்கியமாக இந்த மூலம் பூராட நட்சத்திர அன்பர்கள் நிறைய கடன் பிரச்சனால தான் ஓஞ்சி போயிட்டீங்க. கடன் வாங்கினதுனால தான் சார் இன்னைக்கு மாட்டிட்டு முழிக்கிறேன், எத்தனை லட்சம் கடன் சார், நான் பிஸ்னஸில் கடன் மட்டும் வாங்காமல் தானே ஜெயிச்சிருப்பேன்னு மனசுக்குள்ளே நினைக்கக்கூடியவர்கள் இந்த dhanusu rasi அன்பர்கள். என்ன சார் பண்ணுறது, என் போதாத நேரம், வேறு வழி இல்லாமல் கடன் வாங்கினேன், இப்போ நஷ்டமாகி உட்காந்துருக்கேன் அப்படின்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க. அந்த நஷ்டம் டெம்பரவரி தான். இல்லை சார் ஒரு 10 வருஷமாக நஷ்டமாயிட்டேன், அந்த 10 வருஷமும் என்னை பொறுத்த வரைக்கும் டெம்பரவரி தான். திருப்பி சம்பாதிச்சா திருப்பி அடுத்த 10 வருஷம் இதை விட டபுள் மடங்கு சம்பாதிச்சா அதற்கான வாய்ப்புகள் இந்த 2025ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் கண்டிப்பாக இருக்க போகுது. அதற்கான முயற்சிகள் மட்டுமே செய்தால் போதும். ஏன்னா நிறைய பேருக்கு பிரச்சனைகள் வருது. ஆனால் எல்லாருமே ஒரு காலகட்டத்தில் திருப்பி வரதான் செய்கிறாங்க. அந்த மாதிரி நீங்களும் போராடி ஜெயிக்கக்கூடிய ஒரு நேரம் இந்த 2025ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் கண்டிப்பாக இருக்க போகுது. அதில் டவுட்டே கிடையாது. தொழிலில் நிறைய வாய்ப்புகள் வரும், உங்களுக்கு தேவைகள் பூர்த்தியாகும். வரக்கூடிய பணத்தை கடன் கட்டுறது சிறப்பு ஒன்று. ரெண்டாவது, முதல்ல கடனை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டெவலப்மெண்ட்டை பற்றி யோசிங்க. நிறைய dhanusu rasi என்பது பண்ணுற தப்பு என்னென்னா, முதல்ல கடனை முடிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. கடைசியில் பணம் வந்ததுக்கப்புறம் என்ன யோசிப்பாங்கன்னா, இல்லை வேற ஏதாவது ஒன்று பண்ணி இன்னும் ரெண்டு காசு சம்பாதிச்சு கடனை கட்டிடுவோம், அங்கே இன்னொரு இடத்துல போய் லாக் ஆயிடுவீங்க. அந்த மாதிரி பிரச்சனை தான் இப்போ மாட்டிகிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி பண்ணாமல் வரக்கூடிய பணத்தை கடனை கட்டுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு வரக்கூடிய ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பாக இருக்கும். அதே போல் வேலையில் நல்ல உயர் பதவி, உயர் அந்தஸ்து கிடைக்கும். அதே போல் தொழிலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், முதல்ல நிறைய பேருக்கு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கெல்லாம் இருந்திருக்கும். தேவையில்லாத சண்டை, ஒரு செக்கு கொடுத்துருப்பீங்க, செக் கேஸ் போயிட்டுருக்கும். ஏதாவது ஒரு ப்ரோனோட்டில் கையெழுத்து போட்டிருப்பீங்க, அந்த ப்ரோனோட்டு கையெழுத்து போட்ட கேஸ் போயிட்டு இருக்கும். இல்லை ஃப்ரெண்டுக்கு கடன் வாங்கி கொடுத்துருப்பீங்க, அவர் ஜாலியாக எங்கேயா இருந்திருப்பார், இப்போ நீங்கள் மாட்டிட்டு குளிக்கிற மாதிரி இருந்திருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரும். அதனால் வரக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் உங்களுக்கு ஏற்பட்ட கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு சம்பந்தமான விஷயங்களில் ஒரு விடுதலை உண்டு. அதே போல் dhanusu rasi என்பவர்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். கணவன் மனைவிக்குள்ள அந்யுன்யம் ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள பிரிந்தவர்கள் சேர்ந்து வாழ்றதுக்கான முயற்சிகள் உண்டு, செய்யலாம். அதே போல் இந்த dhanusu ராசியில் இருக்கக்கூடிய அந்த மூல நட்சத்திர நண்பர்களுக்குனாவே என்னன்னா, அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணக்கூடாது, அந்த பொண்ணுக்கு வரன்னு பார்க்கக்கூடாதுன்னு ஒரு பெரிய ஒரு விஷயம் போயிட்டே இருக்கு. அதனாலேயே நிறைய பேர் கல்யாணம் ஆகலைன்னு சொன்னால் உண்மை. அதை தவிர உங்களுடைய ஜாதகத்தில் மற்ற கிரகங்கள் சரியில்லாதனாலும் கல்யாணம் ஆகாமல் இருந்திருக்கும். அதே போல் உங்கள் ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தசாபுத்தி சரியில்லாதனாலும் திருமணம் ஆகாமல் இருந்திருக்கலாம். அதனால் ஒரு 30 வயசு கடந்தவங்க, 35 வயசு கடந்தவங்களாம் இந்த 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் 15ஆம் தேதிக்கு அப்புறம் குரு பலன் இருக்கு. கண்டிப்பாக திருமண யோகம் உண்டு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். ஒரே ஒரு விஷயம், ரொம்ப எதிர்பார்ப்புகள் வச்சுக்காதீங்க. என்னைக்கு யாரெல்லாம் dhanusu ராசியாக இருக்கீங்களோ அவங்கெல்லாம் வரக்கூடிய கணவர் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு நினச்சா வந்தவொடனே அவருக்கு வேலை போயிடும், தொழிலில் முன்னேற்றம் வராது. அதே போல் ஆணாக இருக்கீங்க, வரக்கூடிய மனைவி வேலை பார்க்குறாங்க, நிறைய சொத்து வச்சுருக்காங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே வந்ததுக்கப்புறம் வேலை போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வேலைக்கு போக முடியாதுன்னு சொல்லுவாங்க. இதனால் நிறைய பிரச்சனைகள் வரும். எந்த எதிர்பார்ப்புகள் இல்லாமல் உங்களுடைய தகுதிக்கு தகுந்தா போல் உங்களுடைய படிப்பு தகுந்த மாதிரி ஒரு வரன் பார்த்து திருமணம் செய்து கொள்வது சிறப்பு. அதற்கான முயற்சிகள் இந்த வர தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் கண்டிப்பாக இருக்க போது, அதில் டவுட்டே வேண்டாம். அதே போல் இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் நிறைய dhanusu rasi அன்பர்கள் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார், 7ஆம் இடத்தில் குரு, 9ஆம் இடத்தில் கேது, 3ஆம் இடத்தில் ராகு.
இந்த 7ஆம் இடத்துல குரு பயிற்சி ஆகலாம் நிறைய பேருக்கு வெளிநாடு போகிறதுக்கான யோகம் உண்டு. நிறைய dhanusu rasi என்பவர்கள் பணத்தை செலவு பண்ணிட்டு வெளிநாடு வாய்ப்பு கிடைக்காம இருக்கீங்க. கடன் வாங்கி கொடுத்து அதுக்கும் வட்டி கட்டிட்டு இருக்கீங்க. சில பேர் கடன் வாங்கிட்டு பதில் சொல்ல முடியாமல் அலைஞ்சிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வரக்கூடிய தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல் வெளிநாடு யோகம் வர்றதுக்கான சான்சஸ் உண்டு. வேலை பார்க்குறீங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் வாய்ப்பெல்லாம் வரும். அதை மட்டும் அக்செப்ட் பண்ணிட்டு நீங்கள் அங்கே இருக்கிறது நல்லது. நிறைய dhanusu rasi என்பது என்ன பிரச்சனை அப்படின்னா, எங்கள் அம்மாவுக்காக நான் போக மாட்டேன், எங்கள் அம்மா வயசானவங்க, உடம்பு சரியில்லாமல் இருக்கேன், எங்கள் அப்பாவுக்காக நான் போக மாட்டேன், வயசானவர், அவரை விட்டுட்டு போக முடியாது, மனைவி வேலை பார்க்குறாங்க அதனால் அவங்கள விட்டுட்டு போக முடியாது, குழந்தைங்களை பார்த்து, இந்த மாதிரி ஒரு கமிட்மெண்ட்டில் வாழ்க்கையை தொலைத்தவர்கள் இந்த dhanusu rasi என்பவர்கள். அதனால் வேலை கிடச்சிது, வெளியூராக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், அந்த முயற்சி பண்ணி அங்கே போய் செட்டில் ஆகுங்க, அங்கே போய் வேலையை பாருங்கள், அங்கே போய் சம்பாதிக்கிறதுக்கான வழியை பாருங்கள். இந்த மாதிரி விட்டுட்டு தான் நிறைய பேர் மாட்டிகிட்டு இருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த வாய்ப்புகள் வரும், நல்லா இருப்பீங்க. வெளிநாட்டிலே இருக்கீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகளை கடந்த காலகட்டத்தில் சந்திச்சிருக்கீங்க, இல்லாமலாம் இல்லை, இப்போ கொஞ்சம் ஸ்டெபிளைஸ் ஆகிருக்கீங்க, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அடுத்த நிலைக்கு வருவதற்கான வாய்ப்பு இந்த 2025ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் கண்டிப்பாக இருக்க போது நல்லா சந்தோஷமாக இருப்பீங்க. அங்கேயே ஒரு பிஆர் கிடைக்கும், அங்கேயே ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். அங்கேயே இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு பிஸ்னஸ் வாய்ப்புகள்லாம் வரக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் இருக்க போது அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் dhanusu rasi என்பது நிறைய பேர் குழந்தை சம்பந்தமான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த மூலம் உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் அவங்களுக்கு குழந்தை பிரச்சனைகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து வெளில வந்து குழந்தை வரம் கிடைப்பதற்கான ஒரு அற்புதமான வருடமாக இந்த dhanusu rasi அன்பர்கள் இருக்க போகுது. மொத்தத்தில் dhanusu rasi அன்பர்களுக்கு வெற்றி உறுதியாக உண்டு, பண வரவு உண்டு, மன மகிழ்ச்சி உண்டு, வராத பணம் எல்லாம் வருவதற்கான வாய்ப்புள்ள வருஷமாக இந்த 2025ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு பலன்கள் இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார பலன்களே. உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைக்கு தகுந்தாற் போல திசா புத்தி அப்படின்னு ஒன்று பார்ப்போம். அதில் இருக்கக்கூடிய பாவ கிரகங்களுடைய திசை, சனி திசை, ராகு திசை, கேது திசை மற்றும் செவ்வாய் திசையெல்லாம் உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து அதில் என்ன மாதிரி யோக பலன் இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவர்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா 51 பக்கம் கொண்டு டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதில் பலன்கள் வராது. ஒரு நோட்டில் எந்த மாதிரி எழுதி வச்சுருப்பாங்களோ அந்த மாதிரி பிடிஎஃப் ஃபார்மேட்டில் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், ஜாமக்கோள் பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.